கனவு காணுங்கள் அப்படின்னா, ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அதுதான் உன் லட்சியம் அப்படின்னாங்க. நம்ம லட்சியத்தோட வாழணும், லட்சியம் இல்லாம வாழக்கூடாது. நமக்குன்னு ஒரு இலக்கு இருக்கணும். நான் ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆகணும், அண்ணன் பாஸ்கர் அந்த மாதிரி ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆகணும் அப்படின்னு ஒரு டார்கெட் இருக்கணும். ஏனோ தானோ வாழ்க்கையை வாழக்கூடாது. உங்களோட இலக்கு மிகப்பெரியதா இருக்கணும். வேர்ல்டு லெவல், டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட், இந்த ஸ்கூலு, நேஷனல் அப்படிலாம் இருக்கக்கூடாது. எதிரியே மிரண்டு போகணும். அந்த அளவுக்கு உங்களோட இலக்கு மிகப்பெரியதா இருக்கணும். மிகப்பெரிய டார்கெட். இதைத்தான் வீரத்துறவி விவேகானந்தர் சொல்கிறார், உன் நோக்கம் எதுவென முதலில் தீர்மானி, பிறகு அதையே உன் வாழ்க்கையாக மாற்று.